எங்கே இருக்கிறாய் நீ எங்கே இருக்கிறாய் தாயே நீ எங்கே இருக்கிறாய்? கதி கலங்கி நிற்கும் போது எங்கே இருக்கிறாய்? கதி கலங்கி நிற்கும் போது எங்கே இருக்கிறாய்? பிணி வந்து பிணிக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? பிணி வந்து பிணிக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? ஆசை வந்து ஆடும்போது எங்கே இருக்கிறாய்? ஆசை வந்து ஆளும்போது எங்கே இருக்கிறாய்? கண்கலங்கி தேடும்போது எங்கே இருக்கிறாய்? கண்கலங்கி தேடும்போது எங்கே இருக்கிறாய்? தேடி தேடி அலையும் போது எங்கே இருக்கிறாய் தாயே? தேடி தேடி அலையும் போது எங்கே இருக்கிறாய்? தேடி வாடி ஓயும் போதும் எங்கே இருக்கிறாய்? தேடி ஓடி ஓயும் போது எங்கே இருக்கிறாய்? காலன் வந்து கூப்பிடவே எங்கே இருக்கிறாய்? காலன் வந்து கூப்பிடவும் எங்கே இருக்கிறாய்? வறுமையிலே வாடும் போதும் எங்கே இருக்கிறாய்? வறுமை வந்து வாடும் போதும் எங்கே இருக்கிறாய்? ஏழைகளும் ஏங்கும் போது எங்கே இருக்கிறாய்? ஏழைகளும் ஏங்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? நல்லவர்கள் நாணும் போது எங்கே இருக்கிறாய் தாயே? நல்லவர்கள் நாணும் போது எங்கே இருக்கிறாய்? கயவர்கள் கழிக்கும் போது எங்கே இருக்கிறாய்? கயவர்கள் கழிக்கும் போது எங்கே இருக்கிறாய்? தீயவர்கள் ஆடும் போதும் எங்கே இருக்கிறாய்? தீயவர்கள் ஆடும் போதும் எங்கே இருக்கிறாய்? வாடி சோர்ந்து நடக்கையிலே எங்கே இருக்கிறாய்? நான் வாடி சோர்ந்து நடக்கையிலே எங்கே இருக்கிறாய்? நாடி தளர்ந்து வாடும் போதும் எங்கே இருக்கிறாய்? நாடி தளர்ந்து வாடும் போதும் எங்கே இருக்கிறாய்? உறவு விட்டு செல்லும் போது எங்கே இருக்கிறாய்? உறவு விட்டு செல்லும் போதும் எங்கே இருக்கிறாய்? கரும வினைகள் களவும் போதும் எங்கே இருக்கிறாய்? கரும வினைகள் களவும் போதும் எங்கே இருக்கிறாய்? நோய் கொண்டு வாடும் போதும் எங்கே இருக்கிறாய்? நோய் கொண்டு வாடும் போதும் எங்கே இருக்கிறாய்? முதுமை வந்து வாழும் போது எங்கே இருக்கிறாய்? முதுமை வந்து கூணும் போதும் எங்கே இருக்கிறாய்? வலிமையினால் வருந்தச் செய்ய எங்கே இருக்கிறாய்? வலிமையினால் வருந்தச் செய்ய எங்கே இருக்கிறாய்? கெட்டவர்கள் எத்தனிக்க எங்கே இருக்கிறாய்? கெட்டவர்கள் எத்தனிக்க எங்கே இருக்கிறாய்? நரிகளும் ஊளையிட எங்கே இருக்கிறாய்? நரிகளும் ஊளையிட எங்கே இருக்கிறாய்? குழந்தையாக தேடுகின்றேன் எங்கே இருக்கிறாய்? குழந்தையாக தேடுகின்றேன் எங்கே இருக்கிறாய்? பாடி பாடி அழைக்கும் போது எங்கே இருக்கிறாய்?
பாடி பாடி அழைக்கும் போது எங்கே இருக்கிறாய்? தேடி தேடி அலையும் போது எங்கே இருக்கிறாய்? சாமி தேடி தேடி அலையும் போது எங்கே இருக்கிறாய்? ஓடி ஓடி திரிந்த போது எங்கே இருக்கிறாய்? ஓடி ஓடி திரிந்த போது எங்கே இருக்கிறாய்? ஆடி ஆடி அடங்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? ஆடி ஆடி அடங்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? கூடி கூடி மகிழும் போது எங்கே இருக்கிறாய்? கூடி கூடி மகிழும் போதும் எங்கே இருக்கிறாய்? ஆடி ஆடி நடக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? ஆடி ஆடி நடக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? இடி இடி என முழங்கும் போது எங்கே இருக்கிறாய்? இடி இடி என முழங்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? கடிகடி என கடிக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? கடிகடி என கடிக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? குடி குடி என குடிக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? குடி குடி என குடிக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? கொடி கொடி என பறக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? கொடி கொடி என பறக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? கோடி கோடி மறுத்தருள எங்கே இருக்கிறாய்? கோடி கோடி மறித்தருள எங்கே இருக்கிறாய்? துடி துடி என துடிக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? துடி துடி என துடிக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? நடி நடி என நடிக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? நடி நடி என இருக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? நாடி நாடி வாடும் போதும் எங்கே இருக்கிறாய்? நாடி நாடி வாடும் போதும் எங்கே இருக்கிறாய்? நெடி நெடி என மணக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? நெடி நெடி என மணக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? நொடி நொடியாய் தேடும் போதும் எங்கே இருக்கிறாய்? நொடி நொடியாய் தேடும் போதும் எங்கே இருக்கிறாய்? மடிமடி என மாளும் போதும் எங்கே இருக்கிறாய்? மடிமடி என மாளும் போதும் எங்கே இருக்கிறாய்? மூடி மூடி வைக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? மூடி மூடி வைக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? படிப்படி என படிக்கும் போது எங்கே இருக்கிறாய்? படிப்படி என படிக்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? பொடி பொடியாய் நொறுங்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? பொடி பொடியாய் நெருங்கும் போதும் எங்கே இருக்கிறாய்? எங்கே இருக்கிறாய்? நீ எங்கே இருக்கிறாய்? எங்கே இருக்கிறாய்? நீ எங்கே இருக்கிறாய்? இப்போ சாமி நீயும் வந்து எங்கே இருக்கிறாய்? இப்போ வந்து நீயும் தாயே எங்கே இருக்கிறாய்? எங்கும் நிறைந்து இருக்கும் தெய்வம் நீதானே, என்றிருந்து எங்கும் நிறைந்து இருக்கும் தெய்வம் நீதானே என்றிருந்தேன். கர்ம வினையும் தீர்ந்திட வந்திட வேண்டும் தாயே. கர்ம வினைகள் தீர்ந்துவிட வந்திட வேண்டும் தாயே. யாவும் நலமாக அருள் புரிவாய் தாயே. யாவும் நலமாக அருள் புரிவாய் தாயே. எங்கே இருக்கிறாய் நீ எங்கே இருக்கிறாய்? தேடி தேடி அலைகின்றேன் எங்கே இருக்கிறாய்? எங்கு தேடி பார்த்தாலும் எங்கே இருக்கிறாய்? கயவர்கள் கல்லாட எங்கே இருக்கிறாய்? கொடியவர்கள் கொண்டாட எங்கே இருக்கிறாய்? கொடியவர்கள் கொண்டாட எங்கே இருக்கிறாய்? அதிகாரம் அலைத்தலைக்க எங்கே இருக்கிறாய்? அதிகாரம் அலைத்தொழிக்க எங்கே இருக்கிறாய்? நல்லவர்கள் திண்டாட எங்கே இருக்கிறாய்? நல்லவர்கள் திண்டாட எங்கே இருக்கிறாய்? எங்கே இருக்கிறாய் நீ எங்கே இருக்கிறாய்? நான் வணங்கும் சாமி நீயும் எங்கே இருக்கிறாய்? உணர்ந்து கொண்டேன் சந்நிதியில் இங்கே இருக்கிறாய். உணர்ந்து கொண்டேன் சந்நிதியில் இங்கே இருக்கிறாய். குழந்தை பேச்சிலும் நீயே ஒளிந்து மறைந்து இருக்கிறாய். குழந்தை பேச்சிலும் தாயே ஒளிந்து மறைந்து இருக்கிறாய். உணர்ந்து கொண்டேன் தாயே நீ இங்கிருக்கிறாய். உணர்ந்து கொண்டேன் தாயே நீ இங்கு இருக்கிறாய். வீழ்ந்து ஓடும் நீரிலும் அங்கே இருக்கிறாய். வீழ்ந்து ஓடும் நீரிலும் நீ அங்கே இருக்கிறாய். நான் வாங்கும் மூச்சு காற்றின் உள்ளே இருக்கிறாய். நான் வாங்கும் மூச்சு காற்றின் உள்ளே இருக்கிறாய். வீசுகின்ற தென்றலிலும் நீயே இருக்கிறாய். வீசுகின்ற தென்றலிலும் நீயே இருக்கிறாய். நல்லது செய்யும் மனதிலே ஒளிந்து இருக்கிறாய். நல்லது செய்யும் மனங்களில் ஒளிந்து இருக்கிறாய். மண் நிறைந்த நிலத்திலும் நீயே இருக்கிறாய். மண் நிறைந்த நிலத்தினிலும் நீயே இருக்கிறாய். பறந்து விரிந்த விண்ணிலும் நீயே இருக்கிறாய். பறந்து விரிந்த விண்ணிலும் நீயே இருக்கிறாய். பசி தீர உணவளிக்கும் மனதில் இருக்கிறாய். பசி தீர உணவளிக்கும் மனதில் நீ இருக்கிறாய். ஏழைகளுக்கு உதவுகின்ற பணத்திலும் இருக்கிறாய். ஏழைகளுக்கு உதவுகின்ற பணத்திலும் இருக்கிறாய். வறியவர்களுக்கு உதவுகின்ற செல்வமாயிருக்கிறாய். வலியவர்களுக்கு உதவுகின்ற செல்வமாயிருக்கிறாய். குறை குறையை தீரும் பொழுது வலிமையாயிருக்கிறாய். குறைகளை தீர்க்கும் போது வலிமையாயிருக்கிறாய். நோய் வந்து வாட்டும் போதும் தாய் நீ இருக்கிறாய். நோய் வந்து வாட்டும் போது வறுமையாயிருக்கிறாய். தள்ளாடும் போதும் நீயும் துணையாயிருக்கிறாய். தள்ளாடும் போதும் தாயே துணையாயிருக்கிறாய். வாடி வதங்கி நிற்கும் போது தூணாயிருக்கிறாய். வாடி வதங்கி நிற்கும் போது தூணாயிருக்கிறாய். இருட்டினிலே திரியும் போது ஒளியாயிருக்கிறாய். இருட்டினிலே திரியும் போது ஒளியாயிருக்கிறாய். கயவர்கள் கொண்டாட அழிக்க வந்தவள் நீயே. கயவர்கள் கொண்டாட அழிக்க வந்தவள் நீயே. நேர்மையான மனங்களிலும் உண்மையான குணங்களிலும், நேர்மையான மனங்களிலும் உண்மையான குணங்களிலும், குறை கூறா மனங்களிலும் புறக்கூறா தன்மையிலும், குறை கூறா மனிதரிலும் புறங்கூறா தன்மையிலும், எங்கே இருக்கிறாய் என்று தேடி திரிந்தேனே, எங்கும் இருக்கிறாய் நாடி உணர்ந்தேனே. எங்கே இருக்கிறாய் என்று தேடி திரிந்தேனே, எங்கும் இருக்கிறாய் என்று நாடி உணர்ந்தேனே. நீயே தெய்வம் என்று உணர்ந்து கொண்டேன் தாயே, நீயே தெய்வம் என்று உணர்ந்து கொண்டேன் தாயே. நல்லது செய்துவிட வாரும் என் துணை தாயே, நல்லது செய்துவிட வாரும் என் துணை தாயே. நான் வணங்கும் நித்திய சுமங்கலி தாயே.